Hi friends, Bhagyalakshmi upcoming review பார்க்கலாம். கேடுகட்ட ஒரு கதை என்ன, நம்ம பாக்கியலட்சுமி தாங்க. என்னங்க இது, அவன் பொண்டாட்டியை கட்டிட்டு போயிட்டேன், இவன் புருஷனை விட்டுட்டு அவ புருஷன் கட்டிக்கிட்டா, அவ புருஷனை விட்டுட்டு இவன் பொண்டாட்டியை கட்டிட்டான்னு ஒவ்வொருத்தருக்கும் டபுள் டபுளாக காமிச்சு பேசாமல் பாக்கியலட்சுமின்னு வச்சதுக்கு பேருக்கு டபுள்ஸ்ன்னு பேர் வச்சுருந்துருக்காங்க, பொருத்தமாக இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ராதிகா வாமிட் எடுக்கிறாங்க. கடைசியில் குடும்பத்தில் என்னங்க முடியலைன்னு ஹார்ட் பேஷண்ட்டு. என்ன ஒரு கதை பாருங்கள், கேவலத்தில் கேவலமாக போயிட்டுருக்கு. என்ன நினச்சி டைரக்டர் எடுக்கிறான்னு தெரியல. ஹார்ட் பேஷண்ட்டுன்னு சொல்லி என் புள்ள அப்படியே பச்சை புள்ள முடியாமல் கிடக்குறான் அப்படின்னு சொல்லி தாங்கி கூட்டியாந்து வைக்கிது இந்த தங்க புள்ள. யார்? ஈஸ்வரி கிழவி கூட்டியாந்து பிள்ளைய வச்சு பக்குவமாக பாலும் சோறு நெய் ஊட்டி ஊட்டி வளர்க்குது ஐம்பத்தஞ்சு வயசு கிழவனுக்கு. பார்த்தீங்கன்னா என் புள்ள முடியாதவன் என் புள்ள முடியாதவன் அப்படின்னு சொல்லி தாங்குறாங்க. பார்த்தா கர்ப்பமாயிடுறாங்க. நடு கூத்துல கூடாரத்தில் வச்சுக்கிட்டு இங்கே ஒன்று உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும், என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் ராதியா சொல்லிடுறாங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், என் பிள்ளைய நான் அழிக்க முடியாது, அழிச்சிரு அழிச்சிருன்னு சொல்லிகிட்டே இருக்காரு கோபி இருந்துட்டு. எனக்கு என் பிள்ளை முக்கியம் அப்படிங்கிறாங்க. எப்படியுமே அவ ஈஸ்வரி இருந்துட்டு செம்மையாக திட்டுறாங்க, இந்த வயசில் பிள்ளை தேவையில்லை, பிள்ளை பேரம்பேத்தி இருக்கிற வயசில் பிள்ளையா, எனக்கு ஒன்றும் பேரம்பேத்தி இல்லையே அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என் பிள்ளை ஸ்கூலு தான் போகுது, எனக்கு இன்னொரு பிள்ளை பிறந்தா தம்பி தங்கச்சி இருந்தால் த தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நடு கூடாரத்தில் வச்சுட்டு பேசுகிறாங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னு, என்னடா ஏன் இப்படி எல்லாரும் நிற்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க பாருங்க. பாக்கியா இருந்துட்டு, டே உங்கள் அப்பா அப்பா போகிறாருடா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க, என்ன அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், இனியாவுக்கு தங்கச்சி பிறக்க போகுது, செழியனுக்கும் எழிலனுக்கும் தங்கச்சி. அப்போ யாழினிக்கு என்ன வேணும், தம்பியா சித்தப்பாவா அத்தையா, அவளோட தன்னை விட சின்ன வயசுல அத்தை சித்தி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க பாருங்க. செம்ம காண்டாய் பண்ணி நிற்கிறாங்க ராதிகா. நான் குழந்தை பெக்கிறேன் பெக்காமல் போகிறேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஈஸ்வரி எனக்கு இது பிடிக்கவே இல்லை, ஒத்து வரல அப்படிங்கிறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியாகி போய் பார்க்குறாங்க. என்னங்க ஒரு படு கேவலமான குப்பையை கிளறி எடுத்து அதுக்குள்ளே இந்த புழு எடுத்தாந்து வச்ச மாதிரி கதை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நடு வீடு, யார் வீடு, பாக்கியா வீடு. பாக்கியா வீட்டில் அந்த பாக்கியாவை நின்னா குத்தம் நிமிந்தா குத்தம், அசிங்கம் அசிங்கம், முட்டம் முண்டம், பட்டிக்காடு பட்டிக்காடு, அவளை அப்படியே மட்டம் தட்டி மட்டம் தட்டி ஒரு ஓரமாக உட்கார வச்சு இவர் என்னமோ பெரிய இவர் மாதிரி வீர சாகசம் பண்ண மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி அதையும் இந்த வீட்டை விற்று காசை வேற வாங்கிடுறாரு. காசையும் வாங்கிட்டு முடியலைன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வந்துருந்துட்டு கடைசியாக நான் சிக்ஸர் அடிச்சேங்கிற பெருமை மாதிரி பிள்ளை பக்க போகிறாரு பாருங்க. அப்போ முடியாதுன்னு சொன்னது வேஸ்ட்டு தானே. அப்போ நீ இன்னமும் குடி குடும்பம் நடத்திட்டு குடும் குடும்பமும் கும்மாளமும் தானே போட்டுக்கிட்டு இருக்க. அப்போ அந்த பொண்ணு பாக்கியாவுக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். அந்த பாக்கியா மட்டும் ஒரு ஆளோட பேசிட்டா என்ன உனக்கு கேவலமா இல்லை அசிங்கமா இல்லை, அந்த பனைமரத்தோட பேசிகிட்டு இருக்க, போஸ்ட் கம்பியோட பேசிக்கிட்டு இருக்க, எம்புட்டு அசிங்கமாக பேசினா. தம்பியெல்லாம் அப்பா டைரக்டர் சாமி, நீ இவங்க ரெண்டாம் தண்டையா பண்ணி பிள்ளை பக்குறாங்கிறக்காண்டி பாக்கியாவுக்கும் பழனிசாமியை கட்டி வைக்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்துடாதீங்க. இன்னும் நேயர்கள் பூரா காரி காரி துப்பிடுவாங்க. என்ன பண்ண போறீங்க, பிள்ளைய கலைக்க போகிறாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் ஒரு உரி உருவாயிருச்சு ஒரு கரு, அது என்ன ஆக போகுதுங்கிறது தெரியல. இவங்க தனி குடுத்தனம் போகிறது தான் பெட்ரு. இங்கே இருக்கிறது கேவலத்துலேயும் கேவலம். ஆனால் கண்டிப்பாக பாக்கியாவோ ஈஸ்வரியோ யார் சொல்ல போகிறாங்க தெரியல, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு கண்டிப்பாக எழிலன்னு சொல்லிடுவான்னு தோணுது. வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னால் போய் தான் ஆகணும்.
கண்டிப்பாக ராதியா கிளம்பிடுவாங்க. ஏன்னா நேற்றே சொல்லிட்டாங்க, நான் இந்த வீட்டில் இருந்தால் தானே பிரச்சனை, நான் வீட்டை விட்டு காலி பண்ணி போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்க போகிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனி தான். இந்த வீட்டில் இருந்தால் எல்லாமே இருக்கிற இடத்துல இருந்தால் தானேங்க கருடா சௌக்கியமான ஒரு பாட்டில் இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு, யார் இவங்களை சீ போடா நாயேன்னு விரட்ட போகிறாங்கிறத உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.